ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நண்டு பிடிக்க வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பிடிப்போம். நான் டெய்லி வீடியோ போடுறேன். நீங்கள் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பிடிக்கலாம். நண்டு எங்கேயாச்சும் இருந்தா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொந்துக்குள்ளே இருக்கான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நண்டு காணோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நண்டு நகருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய நண்டா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு இப்போ பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நகருது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பீடாக நகர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி ஏதாச்சும் ஒரு ஓட்டுக்குள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
அட பிடிச்சாரா விட.
ஃப்ரெண்ட்ஸ் நண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சவுதிக்குள்ளே போயிட்டு காணாமல் போன மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏறுது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒட்டிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நண்டு உள்ள கழுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு நண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கேன். அது நான் போய் வீட்டில் போய் மறைச்சி வச்சுட்டு போய் நான் பார்த்தேன்னா கேட்பாங்க, நம்ம மட்டும் திங்கணும் அவ்வளோதான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இளநி மரம். இங்கே தான் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இளநினா கீழே விழுகும். நம்ம நம்மளுக்கு அந்த நேரம் எங்கேயாச்சும் கிடக்கான்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன தேங்காய் அதுக்குள்ளே தண்ணி இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? தண்ணி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா வயிற்றுக்கு போனால் வெட்டி படக்கு மடக்குன்னு குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேங்காய், ஒரு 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 தேங்காய், ஒரு நண்டு, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஓடுது ஓடுது
இது என்ன தலைகீழா வருது?
ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது.
ஃப்ரெண்ட்ஸ், நண்டு நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாயை கடிக்கிற மாதிரி காமிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாயை கட்டுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விளாடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாவம் நண்டு, வாங்க உள்ளே போய் விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உள்ள பாய்.